ஆம்ஸ்ட்ராங் கொலையை கண்டித்து பூந்தமல்லியில் வக்கீல்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். ஊர்வலமாக சென்று அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க முயன்றதால் பரபரப்பு. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரும் வக்கீலுமான ஆம்ஸ்ட்ராங் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் பதினொன்று பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் அதில் திருவேங்கடம் என்பவரை போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து பூந்தமல்லி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் தாமஸ் பர்னபாஸ் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட வக்கீல்கள் கலந்து கொண்டனர். மேலும் பூந்தமல்லி பஸ் நிலையத்திலிருந்து பைபாஸில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க ஊர்வலமாக நடந்து சென்ற நிலையில் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் வக்கீல்கள் ஊர்வலமாக சென்று அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து கோஷம் எழுப்பியவாறு ஊர்வலமாக நடந்து வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் எம் எல் ஏவுமான ஜெகன்மூர்த்தி கலந்து கொண்டு கண்டன உரையை நிகழ்த்தினார். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் வக்கீல்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதில் வக்கீல்கள் சங்க செயலாளர், பொருளாளர் உட்பட ஏராளமான ஆண் பெண் வக்கீல்கள் கலந்து கொண்டனர். அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க பூந்தமல்லி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
உடனடியாக தூக்கிலிடு.
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
கள்ள சாராயம் பெருகி போச்சு.
கள்ள சாராயம் பெருகி போச்சு.
கள்ள சாராயம் பெருகியதாலே
கள்ள சாராயம் பெருகியதாலே
கள்ள சாராயம் பெருகியதாலே
கள்ள சாராயம் பெருகியதாலே
உயிர் பலி அதிகமாச்சு.
உயிர் பலி அதிகமாச்சு.
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
திமுக ஆட்சியிலே
திமுக ஆட்சியிலே
கொலை கொள்ளை பெருகி போச்சு.
கொள்ளை கொள்ளை பெருகி போச்சு.
மாவட்டங்களிலும் மாவட்ட நீதிமன்றங்களிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு கண்டிப்பாக இந்த அரசு சிபிஐ விசாரணைக்கு இந்த அரசு உத்தரவிடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்படியும் இல்லை என்று சொன்னால் தொடர்ந்து உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் அல்லது தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கறிஞர்களை ஒன்று சேர்ந்து சென்னையில் ஒரு மாபெரும் போராட்டத்தை கையில் எடுக்க இருக்கிறார்கள். அப்பொழுதாவது இந்த அரசு சிபிஐக்கு உத்தரவிடும் என்கின்ற ஒரு எதிர்பார் எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். இந்த வழக்கிற்கு பிறகு, கொலைக்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க சாதாரண சங்கங்களிலிருந்து, அமைப்புகளிலிருந்து அரசியல் கட்சிகள் வரை அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பை இந்த அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இன்றைக்கு போராட்ட களத்திலே இறங்கியிருக்கிறார்கள்.